நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ தன்னோட அப்பா யாரு அப்படின்ற விஷயம் தெரியலனால அப்படின்னாலுமே கூட, தன்னோட அம்மா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா கௌதம் வந்துட்டு என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சீக்கிரமா என்னோட அப்பா யாரு அப்படின்றத கண்டுபிடிப்பேன் அப்படின்ற மாரி ஒரு வைராக்கியத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமுக்கு பல உண்மைகள் தெரிய வர்றது மட்டும் இல்லாம, இப்போ திருட்டுத்தனமா நம்ம ரேவதி இருந்துட்டு எஸ்எஸ்கேவ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாரி வந்து நினைக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்த கண்ணால நேர்ல பார்த்து நம்ம கௌதம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக போறாரு. உண்மையிலேயே இத நம்ம கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த முதல்லயே கௌதம் கிட்ட சொல்லி புரிய வச்சிருந்தாலே இந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருந்திருக்காது. ஆனா இங்க அடுத்தடுத்து என்னென்ன பண்றது, ஏது எது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம ரேவதி இப்படி ஒரு தப்பு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கவே கூடாது. அதாவது எஸ்எஸ்கே இருந்துட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ற மாரியும் இல்ல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே 6 மாசத்துல சாக போறாரு அப்படின்ற மாரி இருந்தாலுமே கூட நம்ம கௌதம பத்தி சொல்ல போறதே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதனால கடைசியில இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு, ரேவதி நாளைக்கு காலையில 9 மணிக்கு உனக்கும் எனக்கும் அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம். முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா நீ வந்துரு. நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ரேவதியும் நல்லா ரெடி ஆயிட்டு, அதாவது முதல்ல போலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே சொல்லக்கூடிய விஷயம், நான் உன்னோட கழுத்துல தாலியை கட்டினதுக்கு அப்புறமா நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மகன் யாரு அப்படின்ற விஷயத்த சொல்லு. ஏன்னா நீ என்ன நம்ப மாட்ட அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் பண்ண காரியங்கள் அந்த மாதிரி. நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மன்னிக்க வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம். அதாவது நான் இது எல்லாத்துக்குமா நான் செஞ்ச தப்பு எல்லாத்துக்குமா சேர்த்து பரிகாரம் தேடணும் அப்படின்ற மாரி நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்தினால நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த ஏத்துக்கணும். நான் கண்டிப்பா நாளைக்கு உனக்காக கோவில்ல காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்ற மாரி சொன்னாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் ஏற்கனவே நம்ம ரேவதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. கடைசியில நம்ம ரேவதி நல்லா டிப் டாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி நேரா கோவிலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்து போவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில அங்க போனதுக்கு அப்புறமா இப்போ இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதியோட கழுத்துல மாலையா போட ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. இங்க என்னதான் நடக்குது? எதுக்காக இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதி அம்மாவோட கழுத்துல அதாவது அந்த மாலைய போடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு இப்பதான் எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அதாவது உண்மையிலேயே இத்தனை நாளா எதுக்காக ரேவதி அம்மா தன்னோட அப்பாவை பத்தி சொல்லல அப்படின்னா, இந்த எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்றதுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ள பூந்து மாஸ் காட்டுறது. அதே மாதிரி ரேவதிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. இந்த எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த எல்லை வரைக்கும் வந்தான். அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே நம்ம ரேவதியோட கழுத்துல தாலிய கட்டி, அத உலகத்துல அதாவது ஊர்ல இருக்கவங்க இந்த தாக்ஷாயினி இவங்க எல்லாரையுமே நம்ம இலக்கியா பார்க்க வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.